காலை வணக்கம். இந்த நிறைய போஸ்ட்டு வந்து அரசியல் ரீதியாக நியமிக்கப்படுது. இந்த Women Right Commission chairman member, Service Commission chairman member, அப்புறம் உமன் கமிஷனு, அப்புறம் வந்து அஹ், இது Children's Board, C W C Children Welfare Committee Board, இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி அ- அரசியல் ரீதியாக நியமிப்பதனுடைய விளைவுகள் வந்து சில நேரங்களில் அவங்க வந்து அது த தவறாக தான் பயன்படுத்துவதற்காக தான் அவர்கள் வந்து நியமிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு என்ன வேணாலும் செய்கிறாங்க. அதுதான் இப்போ இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் டைரக்டரை எலெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பா பாரு, ஒரு டேம் முடியறதுக்குள்ளே கோடி கணக்காக பணத்தை சேர்த்துட்றான். அது அதெல்லாம் ரைட்டு. இங்கே பாருங்கள் தலைவலி. இங்கே என்ன தலைவலின்னா, A I R two thousand twenty four Karnataka இரநூத்தி நாற்பத்தஞ்சு, A I R two thousand twenty four Karnataka two forty five, Rehana Begum State of Karnataka. அந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் எதுக்கு போட்டாங்கன்னா, மாநில அரசு, கர்நாடகா அரசு, காவல்துறை அண்ட் சிடபிள்யூசி சேர்மன். அந்த சிடபிள்யூசி சேர்மன் என்ன பண்ணுறாங்க, இந்த ச- ரேனா பேகத்துடைய ஒம்பது வயது குழந்தையும் நாலு வயது குழந்தையும் அந்த அம்மாகிட்ட இதை பிடுங்கி அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாராம். இந்த அம்மா போலீஸ் அனுப்பிச்சு சம்மன் வர வச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இதுக்கு அதிகாரமே இல்லை. ஆனால் இந்த ஹைகோர்ட்டில் வந்து ஹேபியஸ் கார்பஸ் என்டர்டெயின் பண்ணி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு கேட்டால், எங்களுக்கு வந்து சட்ட அறிவு இல்லாத நாங்கள் அந்த மாதிரி தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு. மாடு மேய்க்க வேண்டியவனை வந்து இங்கே போஸ்டிங் தெரியாமல் போட்டாங்கன்னு. என்ன சிடபிள்யூசி என்று சைல்டு வெல்ஃபேர் கமிட்டின்ற போஸ்ட் எவ்வளோ பெரிய போஸ்ட்டு, அது சட்ட அறிவு எனக்கு இல்லை, அதனால் நான் இப்படி பண்ணிட்டேன், இந்த அராஜகம் பண்ணிட்டேன்லாம் சொல்கிறாங்க. அது ஃபுல்லாக அந்த நாலு நாலு பக்கம் இருக்க ஜட்ஜ்மெண்ட்டை படித்து பாருங்கள். இவ்வளோ கேவலமான நிகழ்வுகளுக்கு யார் காரணம்? யார் காரணம்? இந்த அரசியல் ரீதியாக ஒரு தகுதி பாருங்கள், செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் நூறு வாட்டி சொல்லிச்சு. எந்த நாயும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அவன் இஷ்டத்துக்கு போடுறாங்க. ஹைகோர்ட்டுகளெல்லாம் எவ்வளோ கேவலமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எண்பது சதவீதம் பேர்கள் வந்து நல்லா பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில எண்பது சதவீதம் பேர்கள் நல்லா பண்ணுறாங்க. இது வந்து அவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தங்களையும் வந்து அறிவை வளர்த்துக்கிட்டு தன்னுடைய பதவி உயர்வுக்கான நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க. ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அரசாங்கமே அவன் கையில் இருக்கிற மாதிரி நினைக்கிறான். பொசி மைண்டே அப்ளை பண்ண மாட்டேன்றாங்க. லீகல் நாலேஜில் லீகல் வார்த்தைகளை யூஸ் பண்ண மாட்டேன்றான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சில் கூட அன்றைக்கி ஒரு கோர்ட்டில் வந்து அவன் என்ன லாங்குவேஜ் பேசுகிறானே தெரில. ஏன்னா ஒரு வார்த்தை கூட லீகலாக ஒரு வார்த்தை கூட பேச போகிறான், கரெக்டாக தான் போட்டிருப்பாங்க. They are right to pass orders. இப்படி ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு அரசியல்வாதி கையை முட்டி தூக்கி தூக்கி பேசுகிறான், அந்த மாதிரி பேசுகிறான், சிரிச்சுக்கிறான், அவனே சிரிச்சுக்கிறான். சொன்னதையே காலவர் அறவர் அதையே சொல்லிட்டு இருக்கிறான்.
ஜட்ஜஸ் எல்லாம் டாலரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. என்ன இது வந்து ஒரு சில ஒரு அரசாங்க வக்கீல், குற்றவியல் துறை அரசாங்க வக்கீல் காவல்துறை அதிகாரிகளை கேவலமாக நடத்துகிறாரு. நாங்கள்லாம் உட்காந்துதான் இருக்கிறோம் அங்கே முன்னாடியே அவங்கள திட்டுறது, அசிங்கப்படுத்துறது. அதுக்காகலாம் நீங்கள் நீங்கள் சட்ட அறிவு தெரிஞ்சு அவங்கள திருத்தி அவங்கள வழிகாட்டுதல் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்க. அப்போ காவல் உனக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சுன்றீங்களா, அவங்கள கேவலமாக நடத்துறதெல்லாம் அதில் அவங்களும் ஒரு அதிகாரி தான். உனது வந்து டெம்பரரி போஸ்ட். சரி, இந்த மாதிரி நிலைகளெல்லாம் பார்த்து உச்சநீதிமன்றம் நூறு வாட்டி சொல்லியிருக்கு, செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சு அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு. எவனையெல்லாம் போட்டு சில பேர்லாம் மிக அருமையாக பண்ணுறாங்க. சில பெண் வழக்கறிஞர்கள்லாம் நல்ல திறமையாக பண்ணுறாங்கன்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது. சரி, காலை வணக்கம், நன்றி.